கனடாவுக்கு விசிட் விசாவில் செல்லும் வெளிநாட்டவர்கள் அங்கிருந்தவாறு ஒர்க் பர்மிட்டுக்கு விண்ணப்பிப்பதற்கு இவ்வளவு காலமாக தற்காலிகமாக அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்றைய தினத்தில் இருந்து, அதாவது ஆகஸ்ட் 28ஆம் தேதியில் இருந்து உடன் அமுலுக்கு வரும் வகையில் அச்சலுகை நிறுத்தப்பட்டுள்ளதாக கனடிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. கோவிட் தொற்று காரணமாக 2020ஆம் ஆண்டிலிருந்து இச்சலுகை வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இச்சலுகை எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்த போதிலும் திடீரென இச்சலுகை முடிவுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு முன்னதாக சமர்ப்பிக்கப்பட்ட ஒர்க் பெர்மிட் ஆவணங்கள் பரிசீலிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக பெருமளவான இளைஞர் ஜோதிகள் பல இன்னல்களுக்கு மத்தியிலும் கனடாவுக்கான விசிட் விசாவுக்கு விண்ணப்பம் செய்து நாட்டை விட்டு வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவர்களில் பெரும்பாலானவர்கள் விசிட் விசாவில் சென்று அங்கிருந்தவாறு ஒர்க் பர்மிட்டுக்கு மாற்றி வேலைவாய்ப்பை பெறும் நோக்கிலேயே சென்றுள்ளமை அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் கனடா அரசாங்கத்தின் இத்தகைய அறிவிப்பு பலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் ஒர்க் பர்மிட்டை பெறுவதற்கு ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு முதல் விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும் என்பது ஆறுதல் தரும் செய்தியாக காணப்படுகின்றது. எனினும் இனிவரும் காலங்களில் விசிட் விசாவில் சென்று ஒர்க் பர்மிட்டுக்கு மாற்றுவதற்கு எண்ணியுள்ளவர்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை என்பதே உண்மையாகும். விசிட் விசாவில் சென்றவர்கள் பலரும் அகதி அந்தஸ்து கோரியுள்ள நிலையில் அவர்களை இவ் அறிவிப்பு பாதிக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனிவரும் காலங்களில் விசிட் விசாவில் சென்று அகதி அந்தஸ்து கோருபவர்களின் எண்ணிக்கை உயரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.